Welcome to Harishhome channel. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான வெஜிடபிள் பிரியாணிங்க. ரொம்ப அட்டகாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். இது வீட்டில் இருக்க சாப்பாட்டை ரைஸை வச்சு நம்ம செஞ்சிடலாம். எவ்வளோ சாஃப்டாக உதிரி உதிரியாக வருது பாருங்கள். இந்த அல்டிமேட்டான டேஸ்ட்டான பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்குறேன்னு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, 4 பெரிய தக்காளி, 4 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி. இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இந்த மாதிரி எடுத்து தனியாக பவுலில் வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா 100 கிராம் பட்டாணி, அதை ஊற வச்சு தனியாக எடுத்துக்கோங்க. ஒரு கப் தயிர், 50 கிராம் உருளைக்கிழங்கு, 50 கிராம் கேரட், 50 கிராம் பீன்ஸு, 4-5 பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தாச்சு, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு குக்கர் எடுத்து வச்சு குக்கரில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை கிராம்பு சேர்த்துக்கரலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்குங்க. எந்த வகையாக இருந்தாலும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா பட்டை கிராம்பு போட்டதுக்கப்புறம் சோம்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கிறலாம். இப்போ நான் வெங்காயத்தை உள்ளே ஆட் பண்ணிவிட்டேன். இது நல்லா வதக்கி விடலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெயிலேயே அது பொரிஞ்சு வந்து வெங்காயம் வந்து வதங்கி வந்துடும். இதான் கரெக்டான கண்டன்சி. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தனியாக தக்காளி கட் பண்ணி போட தேவையில்லை. நம்ம தக்காளியும் சேர்த்து இஞ்சி பூண்டோடு சேர்த்து அரைச்சனால இந்த டேஸ்ட்டு அட்டகாசமாகவே இருக்கும். வீடு ஃபுல்லாக ரொம்ப வாசமாகவும் இருக்கும். பிரியாணி ஸ்மெல் ரொம்ப வாசமாக இருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா ஜூஸியாக அந்த மசாலாவோட இறங்கி வருது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரிஞ்சு வச்சுருக்க காய்கறிகளை ஒன்றுன்னு பின்னா சேர்த்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரிஞ்சு வச்சுருக்க காய்கறிகளை ஒன்றுன்னு பின்னா சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது வந்து எண்ணெயோட எண்ணெயாக நல்லா மசால் தட்டி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுட்ருக்கேன். இது கூட நம்ம ஊற வச்ச பட்டாணியும் சேர்த்துக்கிறலாம். பட்டாணியும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது 2 நிமிஷம் இப்படியே வதங்கி வரட்டும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து ஸ்லோவாக செஞ்சாலும் டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கணும் இல்லையா? அதனால் பொறுமையாகவே செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக செய்யுங்க.
எங்கள் வீட்டில் இந்த வெஜ் பிரியாணி வாரத்தில் 2 நாளாக செஞ்சுருவோம். அவ்வளோ டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் வந்து குழம்பு தூள் வந்து நான் சேர்க்குறேன். இந்த குழம்பு தூள் பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச தூள். இது காரத்துக்கு தகுந்த மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட சில்லி பவுடர் 1/2 ஸ்பூன் நான் சேர்க்குறேன். எங்கள் வீட்டில் காரம் கம்மியாக தாங்க சாப்பிடுவோம். நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிறேங்க. இதையும் நல்லா மசாலாவோடவ நல்லா பெரட்டி விட்டுருங்க. 2 நிமிஷம் இதே போல் வதக்கி விட்டதுக்கப்புறம் அந்த மசாலாலாம் எண்ணெயில் நல்லா ஊறி வரும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம 1 கப் தயிர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை உள்ளே சேர்த்துக்கிறலாம். இந்த 1 கப் தயிர் வந்து நல்லா கெட்டியான தயிராக சேர்த்துக்குங்க. புளிக்காத கெட்டியான தயிராக கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. இதையும் நல்லா மசாலாவோட சேர்த்து விடுங்க. இது ஒரு நிமிஷம் போல் வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ வந்து நான் 3.5 டம்ளர் அரிசி எடுத்து வைக்கிறேன்னா பாருங்கள், இப்போ எண்ணெயோட எவ்வளோ பிரிஞ்சு வந்திருக்குன்னு. இதை கரெக்டான கண்டன்சி. இப்போ நம்ம அரிசிக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கிறலாம். இப்போ நான் 3.5 டம்ளர் தண்ணி எடுக்கிறேன்னா ஒரு 8 டம்ளர் தண்ணி சேர்ப்பேன். அந்த காய்க்கும் சரி அரிசிக்கும் கரெக்டான பதமாக இருக்குது. இது தம் பிரியாணியாகவோ கூட செய்யலாம். ஒரு தட்டை மேலே வச்சு வெயிட் போட்டு கூட நீங்கள் செய்யலாம். சூப்பராகவே அல்டிமேட்டாக வரும். ஆனால் இது கரெக்டான பதங்க. நான் சொல்கிற மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாகவே இருக்கும். இப்போ நான் 3.5 டம்ளர் அரிசிக்கு நான் ஒரு 8 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இது ஒரு பிளேட் வச்சு மூடி நல்லா நுரக்கட்டி பொங்கி வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி பொங்கி வர ஸ்டேஜில் தான் நம்ம இப்போ அரிசி ஆட் பண்ணணும். அப்போ தான் கரெக்டான பதமாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா அரிசியெல்லாம் உள்ளே சேர்த்தாச்சு. லாஸ்ட்டாக புதினா, கொத்தமல்லி, உப்பு தேவையான அளவு இது ரெண்டையும் போட்டு ஒரு 2 விசில் விட்டுடுங்க. இல்லை தம் போடுற மாதிரி இருந்தால் நல்லா பெரிய பாத்திரம் கீழே தோசைக்கல்லை வச்சு மேலே குக்கரை வச்சு அதுக்கு மேலே தம் போடுங்க. இல்லைன்னா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு மூடியை போட்டு மேலே வெயிட்டு வச்சுருங்க. சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிருங்க. நான் இப்போ 2 விசில் தான் விடுறேன். பாருங்கள், சூப்பராக அல்டிமேட்டான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே பாருங்கள், பல பலன்னு விழுகுது. சூப்பராக இருக்குது. உதிரி உதிரியாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான வெஜிடபிள் பிரியாணி நம்ம வீட்டிலேயே செஞ்சாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் உள்ள பொருட்களாக சேர்த்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.